வேண்டியதை வேண்டி பெறலாம், வேண்டியதை வேண்டி பெறலாம். ஆம், நம்முடைய சந்தியாகப்பர் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம். எங்கள் வாழ்வில் மீண்டும் ஒரு முறை சந்தியாகப்பர் நிகழ்த்திய அற்புதத்திற்காக உங்கள் முன் சாட்சியாகி வந்திருக்கிறேன். எனது ஞான மகள், அதாவது சகலையோட மகள், அந்த பொண்ணு வந்து 10ஆம் படிச்சுட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு தோள் பட்டையிலையும் தொடையிலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்ல ஒரு பெரிய கட்டி. அந்த பொண்ணுக்கே என்னன்னே தெரியல. திடீர்னு சொல்லி அவங்க அம்மா பார்த்துட்டாங்க. ஏன் பாப்பா இதை சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே, இல்லைம்மா நாங்கள் டெய்லி யோகா கிளாஸ் செஞ்சிட்ருக்கோம், அதனால ரொம்ப சதைகள் உரசி அதனால கூட கட்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி பாப்பா, தொடையில் வரும், ஆனால் அங்கே தோள்பட்டையில் இருக்குது, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லாமல் தெரியலம்மா அப்படின்ட்டுச்சு. உடனே மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அதற்கென்று உரிய அறுவை சிகிச்சை மருத்துவர்கிட்ட போனாக்கா அவர் வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு தான் என்னான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் அறுவை சிகிச்சை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. டெஸ்ட்டில் பார்த்தா சாதாரண கட்டின்னு வருது. ஆனால் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் எதிர்பார்த்தது வந்து கேன்சர் கட்டியாக இருக்குன்னு சொல்லி. மீண்டும் ஒரு முறை என்ன செய்றார், டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாரு. அந்த பதிலும் அவருக்கு திருப்தியாக இல்லை. மூன்றாவது முறை நல்ல ஒரு ஆழமான ஒரு சதைப்பகுதியை எடுத்து ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பியோட குடும்பமே கதறிட்டோம். ஏன்னா ஏற்கனவே 2 முறை அனுப்பிச்சது வந்து கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் மூன்றாவது முறையும் அனுப்பும் பொழுது அப்போ அவர் வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தான் அதை அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே குடும்பமே கலங்கி போயிட்டோம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. நமக்கு நம்ம சந்தியாகப்பர் தான் துணை. அதை நினச்சி எங்கள் குடும்பம் முழுமையும் சந்தியாகப்பர்ட்ட வேண்டிக்கிட்டோம். எங்கள் குடும்பத்திலேயே எத்தனையோ முடியாத வயதானவங்களாம் இருக்காங்க, அவங்கள கூட நீ அழைச்சிக்க, ஆனால் இந்த குழந்தைய எப்படியாவது நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண்ணீரும் கமலையுமா வேண்டோம். அதனுடைய விளைவு கடைசியாக அனுப்பப்பட்ட டெஸ்ட்டில் வந்து இது சாதாரண கட்டி தான், கொழுப்பு கட்டி தான், இன்னும் சொல்லப்போனால் டிபியோட ஆரம்ப அறிகுறியாக கூட இருக்கலாம், நிச்சயம் வந்து கேன்சர் கட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை கொடுத்துருக்காரு. அற்புதங்கள் நிகழ்த்திய சந்தியாகப்பருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகள்.
என் பேர் ஜேசுதாஸ். ரெண்டு சாட்சி சொல்லணும். போன வாரம் வியாழக்கிழமை நானும் எங்கள் சித்தப்பா பையனும் இங்கே வந்துட்டு நாங்கள் திரும்பி போயிட்டுருக்கும்போது நைட்டு 12 மணிக்கு குடுவாய்க்கிட்ட போகும்போது கார் பிரேக் டவுன் ஆகி போச்சு. அப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் கொடுவாயில் என் ஃப்ரெண்டு ஒரு ஷாப் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி அவர் வண்டி தள்ளுனா ஸ்டார்ட் ஆகிரும், நீங்கள் அப்படியே ஒர்க் ஷாப் கொண்டு போங்கன்னாங்க. ஒர்க் ஷாப்புக்கு தள்ளி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஒர்க் ஷாப் போயாச்சு. இப்போ ஒரு வாரமாக அதில் ஒரு முக்கியமான பார்ட்ஸு ஒரிஜினல் போட்டால் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஒரிஜினல் அப்புறம் ஜாமான் வாங்கி எல்லாம் போட்டார். நேற்று எங்கள் டிரைவர் போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு வரும்போது பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றினார் சந்தியாகப்பர். கண்ணாடி ரைட் சைடில் கண்ணாடி மட்டும் உடஞ்சி அவருக்கோ காருக்கும் எந்த ஆபத்து வராமல் சந்தியாகப்பர் காப்பாற்றிருக்காங்க. சந்தியாப்பருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, தூயாவிற்கு நன்றி. இன்னொரு சாட்சி வந்து எங்கள் தாய் மாமா பையன் அலெக்ஸ்னு ஒருத்தர் வடவள்ளியில் இருக்கிறார். ஒரே பிள்ளை. ரொம்ப நாளாக அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரவே இல்லை. நானும் உங்களுக்கு பூசை வச்சுட்டு இருந்தேன், வேண்டிகிட்டே இருப்பேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தகவல் வந்து அந்த பிள்ளைக்கு வாலிபத்தில் ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு அப்படின்னு எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க. அதனால் எங்கள் தாய் மாமா பையனுடைய பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை அமைச்சு கொடுத்ததுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவிற்கு நன்றி. மரியே வாழ்க, அல்லேலூயா, பிரேஸ் the Lord.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. நான் வந்து 3 சாட்சியை வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். மொதல் வாரமாக வந்து போன வாரம் வியாழக்கிழமை நான் இந்த சர்ச்சுக்கு வந்திருந்தேன். அப்பயுமே வந்து அந்த நறுமண வாசனை வந்து எனக்கு உணர முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து நான் சாட்சி சொல்லியிருந்தேன். வீட்டுக்கு போகிறப்ப நான் சந்தியாகப்பட்ட வேண்டிட்டு போனேன். எங்கள் வீடு வரைக்கும் நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போயிருந்தேன். நான் வந்து சிட்டி பஸ்ஸுலேருந்து இறங்கி மொதல் ஸ்டெப்பு கூட வைக்கல, அந்த நறுமண வாசனை அப்படியே எனக்கு அப்படியே ஓவராக அடிச்சிச்சு. அப்போயே எனக்கு தெரிஞ்சிருச்சு சந்தியாகப்பர் கூடயே வராரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது சாட்சி என்னென்னா, எனக்கு வாயில் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பருமானி வந்துருந்துச்சு. அதுக்குமே வந்து நான் சந்தியாகப்பர் எண்ணெயை வச்சேன். காலையில் ஒரு 5:15க்கு தான் அது தெரிஞ்சிச்சு எனக்கு இந்த கட்டி இருந்தது. சந்தியாகப்பரே காலையில் ஒரு எந்திரிக்கிறதுக்குள்ளே எனக்கு இந்த கட்டி சரியாயிடும்னு சொல்லி சிலுவை போட்டுட்டு படுத்துட்டேன். 5 மணிக்கு படுத்துட்டேன். 6:30க்கு எந்திரிச்சு பார்க்குறப்ப அந்த கட்டி இருந்ததுக்கான அடையாளமே இல்லை, சுத்தமாக மறைஞ்சு போச்சு. அடுத்ததாக வந்து சாட்சி சொல்கிறது, நான் வந்து ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். அந்த ஸ்கூலில் வந்து ஒரு பேரண்ட் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி 6th English மீடியத்துக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கணும்பா, ஏதாவது ஹெல்ப் பண்ண அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இங்கிலீஷ் மீடியத்துக்கு அட்மிஷன் முடிஞ்சு 1.5 மாதம் கழித்து தான் எங்களுக்கு வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி கிடைக்காதுக்கா அப்படின்னேன். இல்லை கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, நான் வந்து சந்தியாப்பட்டு ஏசப்பாட்டையே வேண்டிட்டு இந்த அட்மிஷன் இந்த பையனுக்கு கிடச்சிருச்சுனாலும் நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி கரஸ்பாண்டண்ட்டாகவே பேசினோம். பேசினதுக்கு அவங்க பேரண்ட் வந்து பேசினாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என் தங்கச்சி இருக்காங்கன்னு சொல்லி அந்த பேரண்ட் சொன்னாங்க.
அப்போ கரஸ்பாண்டன்ட் என்ன சொன்னார்னா, உங்கள் தங்கச்சிக்கு நீங்கள் வந்து சீட்டு போட்டால் தான் உங்கள் பையனுக்கு நாங்கள் சீட்டு கொடுப்போம், இல்லாட்டினா உங்களுக்கு நாங்கள் சீட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நான் சந்தியாகப்பட்ட வேண்டினேன். 2 நாளுக்கு அப்புறம் ஸ்கூல் ஏஹெச்எம் எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி அந்த பையனை கூட சேர்க்காட்டி பரவாயில்ல, இந்த பையனை நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொன்னாங்க. இது ரெண்டாவது சாட்சி. மூணாவதாக வந்து நேற்று வந்து எப்பயுமே அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் சர்ச்சுக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். நேற்று வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப வெயிலாக இருக்குது, நீ போக வேணாம், அடுத்த வாரம் கூட போய்க்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் சந்தியாகப்பர் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை, இங்கே வந்து தங்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்து சந்தியாகப்பட்ட வேண்டினேன். எப்படியோ வீட்டில் அனுமதிக்கணும் சந்தியாகப்பரே அப்படின்னு வேண்டிட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த எண்ணெய் வாங்கி வச்சுருந்தோம். அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சு கீழே வந்துருச்சு. எங்கள் பாட்டிகிட்ட போய் காட்டுறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே யூஸ் பண்ணியிருப்ப, இல்லாட்டினா அதுலேருந்து வந்திருக்கும் அப்படின்னாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, துண்டை வச்சு நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு துணி எல்லாத்தையும் தொடச்சிட்டு ஒரு 4 மணி நேரமாக வந்து அந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ணலை. 3 மணிக்கு இறக்கத்தின் ஜெபமாலை சொல்லிவிட்டு யதார்த்தமாக அதை பார்க்குறேன். திருப்பி அந்த எண்ணெயில், அந்த எண்ணெய் பாட்டிலில் இருக்கிற சுற்றியுமே வந்து அந்த எண்ணெய் பசை வந்து திருப்பி தூக்கி எடுத்து பார்க்குறப்ப அந்த எண்ணெய் வந்து நிறையா வழிஞ்சிருந்துச்சு. இந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி, இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
வணக்கம், என் பேர் தீபக் பிரபாகரன். நான் திண்டுக்கல் பழனி ரோட்டிலேருந்து வரேன். இது நான் ரெண்டாவது தடவை சாட்சி சொல்கிறேன். நான் வேலையே இல்லாமல் இருந்தேன். எனக்கு பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கிடச்சி 5 பசங்க வேலை பார்க்குறாங்க. இப்போ அந்த வேலை வந்து எனக்கு முடிய போகுது. 3 மாதம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வாரம் எப்படியாச்சும் எனக்கு புது வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டு நேற்று காலையில் வேணுனேன். சாயங்காலம் எனக்கு புது வேலை கிடச்சி இன்றைக்கி காலையிலையும் ஒரு புது வேலை கிடச்சிருக்கு. நான் ஐயாட்ட வேண்டிக்கிட்டேன், நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி. அதனால் நான் வந்து சாட்சி சொல்ல வந்தேன். சந்தியாபுரையாவுக்கு நன்றி.
நான் உலகம்பட்டி வடக்கூர்லேருந்து வர்றேன். என் மக வந்து கேஎம்சியில் கோயம்புத்தூரில் வேலை பார்க்குது. அந்த பொண்ணுக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி உள்ளங்கையும் உள்ளங்காலும் அரித்து தடித்து வீங்கி நடக்கவே முடியலை. ஆனால் அப்படியே வந்து ஆஸ்பத்திரியில் நாங்களும் எவ்வளவோ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். அதில் எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் எல்லா ரிப்போர்ட்லேயும் வரும். ஆனாலும் அந்த பொண்ணுக்கு வலியும் நிற்கல, அரிப்பும் நிற்கல. நான் சந்தியாப்பர்கிட்ட வந்து உனக்கு சாட்சியாக நிற்கிறேன். என் பிள்ளைக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும், எந்த மாத்திரையும் எந்த மருந்தும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கண்ணீரோடு அழுதுட்டு போனேன். அதுபோல் என் மகளுக்கு நல்ல சுகமாயிருச்சு. அந்த மாதாவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி, சந்தியாப்பருக்கு நன்றி.
நான் ஏற்கனவே 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சாட்சியாக வந்து நின்று இருக்கேன். மறுபடியும் நான் சாட்சியாக என்னை கொண்டாந்து நிறுத்தினதுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. நான் வேடசந்திலேருந்து வரேன். என்னோடய பேர் தீபா. இவங்க வந்து என்னோடய அண்ணே. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப காய்ச்சலாக வந்து உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்க. கரூர் மெடிக்கல் காலேஜில் போயிட்டு ஒரு 10 நாளாக அட்மிஷன் போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இவங்க அவங்க அம்மா வீடு அங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளாக அங்கேயே போய் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு சைடு லெஃப்ட், இது இடது கை கால் வாயோடு சேர்த்து அப்படியே இது மாதிரி பக்கவாதம் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் அங்கேருந்து வந்து ஆட்டோவில் தூக்கிட்டு தான் வந்து எங்கள் வீட்டில் போட்டாங்க. அப்புறம் அம்மாவங்களாம் வந்துட்டு, அண்ணி ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டம், ஒரு தடவை வேணால் முயற்சி பண்ணலாம், வாமா ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. அப்புறம் நான் அழுதுகிட்டே போயிட்டு, சந்தியாகப்பரே உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், எங்கள் அண்ணி எப்படியாவது எந்திரிச்சு திருப்பி உயிரோடு வரணும்.